நோய்க்காக திருப்புகழ்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதை சொல்றேன் பாருங்க. இது நான் வந்து என்னோட ஆராய்ச்சியில இதை ரொம்ப தேடி கண்டுபிடிச்சேன். இந்த நோய் தான் முக்கியமான ஒரு ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இது வராம தீராத வியாதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வியாதி நீங்கிறதுக்கு முருகரால் அருணகிரினால் பாடப்பட்ட ஒரு பாடல் இருக்கு. பாடல் நம்பர் வந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு.
ம், ம்.
அந்த பாடல் இன்னொரு அதிசயம் பாருங்க.
ம்.
அது எந்த முருகரை பத்தி பாடுறாருன்னா சுவாமிமலை முருகரை பத்தி பாடுறாரு.
ஓ!
இந்த பாடல் வந்து வாதமோடு சூளை கண்ட மாலை சூளை நோவு சந்துன்னு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. ஸோ முருக பக்தர்களே, தீராத வியாதி இருக்கிறவங்க, ரொம்ப நோயினால் பாதிக்கப்படுறவங்க இந்த திருப்புகழ்ல இருநூ பாடல் நம்பர் இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடல் வாதமோடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து, இந்த பாடலை படிங்க. கண்டிப்பா அந்த நோய்க்கு உண்டான தீர்வு கிடைக்கும்.
வாதமுடு சூலை சுவாமிமலை திருப்புகழ். வாதமுடு உடலிலே வாயு மிகுதலால் வழும் நோய். சூலை வயிற்று உளைவு நோய். கண்டமாலை கழுத்தை சுற்றி உண்டாகும் புண் கட்டி. குலை நோவு மார்பு எரிச்சல் நோய். சந்து எலும்பு கூடும் இடங்களிலே நோய். மாவலி வியாதி. பெரிய இழுப்பு நோய்கள் அமரகண்டவலி, குமரகண்டவலி, பிரமகண்டவலி, காக்கைவலி, முயலகன் வலி எனும் ஐவகை வலிகள். குன்மமுடு காசம் அஜீரணம், வயிற்றுவலி முதலியன காணும் வயிற்று நோயோடு ஈழை நோய், கோழை நோய். வாயுவுடனே பரந்த தாமரைகள் வாயுவினால் உடம்பில் பரவுகின்ற தாமரை போன்ற சொறி படை நோய். பீனசம் மூக்கடைப்பு நோய். பின் மாதர்தரு பூஷணங்கள் என ஆகும். பின்னும் ஒழுக்கம் கெட்ட மாதர்களுடன் இணங்குவதால் கிடைத்த ஆபரணங்கள் என்று சொல்லத்தக்க பரங்கிப்புண், கிரந்திப்புண் ஆகிய மேகநோய் வகைகளாகும். பாதக வியாதி புண்களானது உடனே தொடர்ந்து பாவநோய் புண்கள் ஆகிய இவை உடனே என்னை பீடிப்பதால் பாயலை விடாது மங்க பாயிலை விடாது படுத்து கிடந்து உடல்நலம் குறைந்து இவையால் இந்த காரணத்தினால் நின் பாதமலரானதின் கண் நேயமறவே மறந்து நினது பாதமலர்களிலே நேயம் அன்பு என்பதை முற்றும் மறந்து பாவ மதுபானமுண்டு வெறி மூடி பாவம் என்கின்ற கள்ளை குடித்து அல்லது பாவச் செயல்களுக்கு இடம் தரும் கள்ளை குடித்து அதனால் வெறிமயக்கம் மிகுந்து ஏதமொரு பாச பந்தமான வலையோடு உடன்று குற்றம் தரும் பாசக்கட்டுகளான வலைகளிலே அகப்பட்டு அலைந்து ஈனமிகு ஜாதியின் கண் அதிலே யான் இழிவான ஜாதி தொழில்களிலே நான் ஈடழிதலானதின் பின் மூடனென ஓது முன் வலிமையற்று அழிந்த பின்பு மூடன் என பிறர் என்னை சொல்வர். அங்கனம் பிறர் சொல்வதற்கு முன்பு உன் ஈர அருள் கூற வந்து என்னை ஆழ்வாய். உனது கருணை நிறைந்த திருவருள் மிக்கு வந்து என்னை ஆண்டருளுக. சூத மகிழ் பாலை கொன்றை தாது வளர் சோலை துன்றி மாமரம் மகிழமரம் பாலை மரம் கொன்றை மரம் இவைதம் பூந்தாது நிறைந்துள்ள சோலைகள் நெருங்கி உள்ளதும் சூழு மதில் தாவி மஞ்சின் அளவாக சூழ்ந்துள்ள மதில் உயர்ந்து மேகத்தை அளாவி நிற்பதும் தோரண நன் மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த, தோரணங்களும் நல்ல வீடுகளிலே எங்கும் உயர்கொடிகளும் தழைந்துள்ளதுமான சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே, சுவாமிமலையிலே வாழ வந்த பெருமாளே, உனது கருணை நிறைந்த திருவருள் மிக்கு வந்து என்னை ஆண்டருளுக. வாதமுடு சூலை கமாஸ் ராகம் கண்டசாப்பு தாளம்.
வாதமோடு சூலை கண்ட மாலை குலை நோவு சங்கு மாவலி வியாதி குன்மமொடு காசம். வாதமோடு சூலை கண்ட மாலை குலை நோவு சங்கு மாவலி வியாதி குன்மமொடு காசம். வாயுவுடனே பருந்த தாமரைகள் பீனசமே மாத தரு பூஷணங்கள் எனவாகும். வாயுவுடனே பருந்த தாமரைகள் பீனசம்பே மாத தரு பூஷணங்கள் எனவாகும். பாதகவியாதி புங்களானதுடனே தொடர்ந்து பாயலை விடாது மந்த இவையேழு. பாதகவியாதி புங்களானதுடனே தொடர்ந்து பாயலை விடாது மந்த இவையால் பாதமலரானதிங்கள் நேயமரவே மறந்து பாவமது பாரமுண்டு நெறிமூடி. பாதமலரானதிங்கள் நேயமரவே மறந்து பாவமது பாரமுண்டு எரிமூடி. ஏதமொரு பாசபந்தமானவன் போலுழன்று ஈனமிகு ஜாதியின்கள் அதிலேய ஏதமொரு பாசபந்தமானவனையோடுழன்று ஈனமிகு ஜாதியின்கள் அதிலேய ஈடழிதனானதிப்பின் மூடரென போது முன்பு உன் ஈர அருள் கூற வந்து எனையாழ்வாய்.
சூதமகிழ் பாறை கொன்றை தாது வள சோலை குன்றி சூழ மதில் தாவி மஞ்சள் அளவாக சூதமகிழ் பாறை கொன்றை தாது வள சோலை குன்றி சூழ மதில் தாவி மஞ்சள் அளவாக தோரண நன்மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே. தோரண நன்மாடமெங்கும் நீடு கொடியே தழைந்த சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே. ஈடழிதலானதிபில் மூடனென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வார். யான் ஈடழிதலானதிபில் மூடனென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வார். தோரண நன்மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே. தோரண நன்மாடமெங்கும் நீடு கொடியே தழைந்த சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே.